வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து நமக்கு இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே kannadivalayal தான். kannadivalayal பார்த்தீங்கன்னா தனித்தனி கஸ்டமருக்கு மூணு டைப்பில் கொடுக்கக்கூடிய வளையல் வந்து ஆர்டரு. ஒன்று பார்த்தீங்கன்னா பிளைன் வளையல் பாருங்கள், கண்ணாடியில் இருக்கக்கூடிய பிளைன் வளையல், ரெட் கலர் வளையல். இப்போ எல்லாமே வந்து இந்த கோயில் சீசனால் வந்து இப்போ நிறைய இந்த ரெட் கலர் வளையல் தான் நிறையா மூவிங் ஆகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் கூடிய இது பிளைன் வளையல். இப்போ வந்து இந்த சமயபுரம் கோயிலுக்கு இல்லை மாரியம்மன் கோயிலுக்கு வேறு வேறு கோயிலுக்குலாம் வந்து இந்த ரெட் கலர் வளையல் தான் இப்போ அதிகம் சேல்ஸ் ஆகக்கூடிய வளையல். ஏன்னா இப்போ கோயில் சீசன் நிறையா இருக்கிறதுனால வந்து இந்த ரெட் கலர் வளையல் அதிகம் நம்மள்ட்ட கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளைன்லேயே வேறு வேறு கலர் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் அவைலபிள் இருக்குது, ரெட் கலர் அவைலபிள் இருக்குது, க்ரீன் கலர் அவைலபிள் இருக்குது, எல்லோ கலர் அவைலபிள் இருக்குது. கோயிலுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் தான், பிளைன் கலர்ஸ் தான் அதிகம் போகும். அதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, ரெட்டு வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. ரெட்டும் க்ரீன் வந்து அதிகமாக கோயிலுக்கு கேட்பாங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு உங்களுக்கு வளையல், ரெட் கலர் வளையல், க்ரீன் கலர் வளையல் கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா வந்து இந்த மாதிரி ஃபுல் ரோலாக கூட நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி வளையல்லாம். இது எனக்கு ஃபுல் ரோல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஃபுல் ரோலாக எடுத்துக்கலாம். இல்லை ஃபுல் ரோல் எனக்கு தேவையில்லை, ஒரு நாலு டஜன் போதும், அஞ்சு டஜன் போதும், இல்லை பாதி கட்டு கொடுத்துருங்க அப்படின்னா கூட நீங்கள் பாதி கட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ரோல் எடுக்கும்போது வந்து உங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ரோல் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் இந்த ஃபுல் ரோல் அப்படியே ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துருவோம். இல்லை பாதி பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் பாதி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வளகாப்பள்ளியில் பாருங்கள், வளகாப்பள்ளியில் கூடிய ரோல் வளையல். இது ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு கலர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டஜன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டஜன் பதினோரு டஜன் அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா ரோல் நிறைய கஸ்டமர் வந்து பாக்ஸாக வாங்குறத விட அந்த மாதிரி ரோல் தான் அதிகம் விரும்புகிறாங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு இது ரோல் அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு ரோலாக வேணால் நீங்கள் ரோலாக எடுத்துக்கலாம், இல்லை பாக்ஸாக வேணால் பாக்ஸாக எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. உங்கள் பாக்ஸ்லேயும் ஆறு கலர் வரும், ரோல்லேயும் ஆறு கலர் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கும். டூ பாயிண்ட் டென்லேருந்து பெரிய சைஸ் டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் டுவெல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. பெரிய சைஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இதில் உங்களுக்கு நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். நம்ம சைஸ் எனக்கு கலந்து கொடுத்துருக்கணும் கூட நீங்கள் கலந்து வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா pullivalayal பாருங்கள். pullivalayal பார்த்தீங்கன்னா ரோல் pullivalayal. நான் காமிக்கிறது எல்லாமே ரோல் வளையல் தான். இது எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பிளைன் வேணால் கூட பாக்ஸில் வாங்கிக்கலாம், வளகா புள்ளி வேணால் கூட பாக்ஸில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி pullivalayal கூட pullivalayal கூட பாக்ஸில் அவைலபிள் இருக்குது. pullivalayal பாக்ஸில் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான குவாலிட்டி. ரோலில் வரது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான குவாலிட்டி உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பத்து டஜனுக்கு மேலே தான் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் வருது ரோல். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸே வந்து three three hundred three thirty இந்த மாதிரி குவாலிட்டி பொறுத்து பாக்ஸே ரெண்டு டைப் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி ஃபோர் ஃபிஃப்டியில் ஒரு pullivalayal அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நம்ம வந்து வளையல பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. குவாலிட்டி pullivalayal, சாதா pullivalayal, அதே மாதிரி வந்து வளகா புள்ளியில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வளகா புள்ளியல், அது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் வள வளகா புள்ளியல்னு சொல்லி நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இது எல்லாமே வந்து உங்கள் ரோலாக எடுக்கும்போது எல்லாமே ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பத்து டஜனுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா கலந்து பத்து டஜன், நீங்கள் ஒரே மாடல் தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா மாடலுமே நீங்கள் கலந்து பத்து டஜன் எடுத்துக்கலாம். பிளைன் வளையலில் ஒரு அஞ்சு டஜன், அதே மாதிரி புள்ளி வளையல் ஒரு அஞ்சு டஜன், உங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி கலந்து கலந்து கொடுத்துருவோம். இல்லை இதில் ரெண்டு, அதில் ரெண்டு, இதில் ரெண்டு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே கலந்து கலந்து கூட வாங்கிக்கலாம். நீங்கள் கலந்து கலந்து ஒரு பத்து டஜன் எல்லாமே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துருவோம். பத்து டஜனுக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. இல்லை பத்து டஜனுக்கு எனக்கு வேண்டாம், எனக்கு அஞ்சு டஜன் போதும் அப்படின்னா வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். வளையல் ரேட் என்னவோ ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கஸ்டமைஸ் மஞ்சள் குங்குமம்லாம் தேவைப்படுதுன்னா நம்ம ஸ்க்ரீனில் கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வித்தின் டூ டேஸ் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ஃபோட்டோ போட்டு ரெடி பண்ணால் கூட ஃபோட்டோ போட்டு ரெடி பண்ணி கஸ்டமைஸ் மஞ்சள் குங்குமம் கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.